kaliorani ready padinik okay. என் பேர் மல்லிகா என் மீச்சியும் பேர் தியாகராஜர் எனக்கு வந்து கொல்லாவடி பக்கம் அகலமே இருக்கும் எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு பொண்ணை பையனையும் படிக்க வச்சு பொண்ணை ஆர்மியில வேலை பார்க்குறாரு அவனை கல்யாணம் கொஞ்சம் இவனால் நல்லா படிக்க வச்சு உன்னே இங்கேயே வேலை பாருன்னு சொன்னா அவன் கேட்க மாட்டேன்ட்டான் வெளிநாடு தான் போகணும்னு சொன்னான் என் புருஷன் வந்து முப்பது வருஷமா வெளிநாட்டுல வந்து போயிட்டு இருந்தாரு அப்புறம் மொத்தமாக ஏழு வருஷம் போய் இருக்கார் சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே தான் போகிறேன்னு சொல்லிடுறான் அவர் வந்து ப்ரீ விசா வந்து எந்த யாருக்கும் இந்த கம்பெனிலையும் வேலை பார்க்கறதில்ல எங்கே பிடிச்சதோ அங்கே வேலை பார்க்குற மாதிரி உங்களுக்கு வேலை விசா எடுத்து ரெண்டு மூணு லட்சம் ரூபா செலவு பண்ணி அங்கே வச்சு எங்களுக்கு நல்ல கம்பெனியாக பார்த்து விட்டுட்டு எங்கே இஷ்டமோ அங்கே வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தார் கூட்டுக்கு வந்தார் வந்து எங்களுக்கு தூரியமாக எதுவும் சொத்து கிடையாது சார் எதுவும் கிடையாது சம்பாதிச்சது நாங்கள் வாங்கினோம் நாலு ஏக்கர் நல்லா வாங்கினாங்க தனி இடத்துல வந்து ஒரு இடம் ஒரு காட்டில் வாங்கி அதை சுத்தம் பண்ணி ஒரு கூடை விடு கட்டிக்கிட்டு அதில் இருந்துக்கிட்டு ஒரு பெரிய மாடி வீடு கட்டி இருக்கோம் ஒரு இடம் வாங்கி தனியாக என்னை வந்து உமாங்கேற்று பாயந்திலேருந்து வந்தால் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னால் கல்யாணம் பண்ணி வச்சோம் எங்களுக்கு காசு பணம் எதுவும் அனுப்பலை ஏன்னு கேட்டால் நாங்கள் நல்ல வசதியாக இருந்தோம் குளாங்கலம்லாம் ஏழை எடுத்துக்கிட்டு நாலு ஏக்கர் நல்லா இருந்தது ஒரு உள்நாட்டில் நல்லா சம்பாதிச்சிருக்கு அதை நல்ல அது ஒருபாடு அவன் காசு குணம்லாம் என்ன காசு எங்கடா அப்படின்னு சொன்னால் அரபி ஏமாற்றிட்டு வந்து அமெரிக்கா போயிட்டா அவன் போய் வாங்கி அனுப்புகிறோன்னு சொல்லுவோம் நாங்கள் ஒரு பிள்ளைய செல்லமாக வாழ்த்ததுனால பொருள் பொண்ணில் நம்ம எந்த வெள்ளு எந்த அக்கௌண்ட்டுக்கு எந்த

செஞ்சான் நான் தான் செஞ்சேன் பொண்ணுங்க செஞ்சான் அவங்களுக்கு செஞ்சேன்னு சொன்னான் சொல்றதுக்கு முறை போய் அவன் வந்து எங்களை ஏமாத்திட்டு நாங்க அவன் ஏமாந்து போயிட்டோம் அந்த காசெல்லாம் வச்சிருந்து பெரிய கடந்தான் இருக்கு தன ஒரு லட்சம் லட்சம் எனக்கு வந்து இந்த அஞ்சு லட்சம் பணத்தை நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் இருக்க இடம் இல்லாத போன்ற இடம் இல்லாதீங்க ரொம்ப வசதி இல்லை ஒன்றும் இல்லை ஒவ்வொருத்த மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அதனால எனக்கு அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பண்ணுது உடனே மூட்டு விடுத்துருக்கேன் சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்ட போடு சார் பொம்பளை ஒரு ஆம்பளை எப்படி ஒன்றும் இல்லையா மாப்பிள்ளா செய்யலை சார் இஷ்டத்துக்கு ஒன்று போடல இப்போதைக்கு எதுவுமே இல்லை தாலையாக கூட வச்சு செலவு பண்ணிட்டேன் சார் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் இல்லைன்னு சொன்னாங்க அவங்கள விட்டு எங்களை கர்ற மாணவர் செய்ய சொல்லிடுங்க சார் எங்களுக்கு